அனைவருக்கும் வணக்கம். முப்பரிமாண வடிவியல்ல distance between a point and a line அப்படின்ற டாபிக்லேருந்து ஒரு JEE main previous year question பார்க்கலாம். இது வந்து நம்ம 12th ஸ்டாண்டர்டில் வெக்டர் இயற்கணிதத்தின் பயன்பாடுகள் அப்படின்ற டாபிக்லேருந்து கேட்கப்பட்டிருக்கிறது. கொஸ்டினை பார்த்தலாம். 0, 1, 2 என்ற புள்ளி வழி செல்லும் கோடு x minus 1/2 is equal to y minus 2/3 is equal to z minus 3/4 என்ற கோட்டை வெட்டுகிறது. மேலும் 2x plus y minus 3z is equal to 4 என்ற தளத்திற்கு இணையாகவும் உள்ளது. இவ்வாறெனில் P of 1, -9, 2 என்ற புள்ளியிலிருந்து நேர்கோடு L இன் தூரம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த நாலு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. அதாவது 9, √74, √69, √54. இதே கொஸ்டின் இங்கிலீஷில் பார்த்தலாம். Let the line L pass through the point 0, 1, 2, intersect the line x minus 1 by 2 is equal to y minus 2 by 3 is equal to z minus 3 by 4 and be parallel to the plane 2x plus y minus 3z is equal to 4. Then the distance of the point P 1, -9, 2 from the line L is அப்படின்னு சொல்லிட்டு இந்த நாலு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. இந்த கொஸ்டின் JEE main தேர்வில் 2023ஆம் ஆண்டு கேட்கப்பட்ட கேள்வி. இந்த கொஸ்டினை சால்வ் பண்ணுறதுக்கு நமக்கு தேவையான அடிப்படை கருத்துக்கள் என்னன்னு பார்த்துடலாம். தளத்தினுடைய சமன்பாடு என்னன்னு சொல்லிட்டு தெரிஞ்சிருக்கணும். அதே மாதிரி நேர்கோட்டினுடைய சமன்பாடு என்னன்னு சொல்லிட்டு தெரிஞ்சிருக்கணும். இவை இரண்டுமே நம்மளுக்கு 12th vector இயற்கணிதத்தின் பயன்பாடுகள் அப்படின்ற டாபிக்லேருந்து கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா திசை விகிதங்கள் அப்படின்னா என்னன்னு சொல்லிட்டு தெரிஞ்சிருக்கணும். இது 11th vector இயற்கணிதம் அப்படின்ற டாபிக்லேருந்து இந்த அடிப்படை கருத்துக்கள் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இரு புள்ளிகளுக்கு இடைப்பட்ட தொலைவு அந்த ஃபார்முலா என்னன்னு சொல்லிட்டு தெரிஞ்சிருக்கணும். இது 9th நம்மளுக்கு ஆயத்தொலை வடிவியல் அப்படின்ற டாபிக்ல கொடுக்கப்பட்டிருக்கிறது. இந்த கான்செப்டை ஒன்று ஒன்றா பார்த்தலாம். தளத்தின் சமன்பாடு. இப்போ எக்ஸ் ஒய் இசட் அப்படின்ற ஒரு ஆய அச்சுக்களுடைய ஒரு ஸ்பேஸில் நம்ம ஒரு தளத்தை நம்ம கன்சிடர் பண்ணுவோம். அந்த தளத்தினுடைய கார்டீசியன் சமன்பாடு எப்படி இருக்கும் அப்படின்னா ax plus by plus cz plus d is equal to 0ன்னு சொல்லிட்டு இருக்கும். இந்த ஏபிசி அப்படின்றதெல்லாம் என்னன்னாக்கா இந்த தளத்திற்கு செங்குத்தான வெக்டர்னுடைய திசை விகிதங்கள். அப்போ அந்த செங்குத்து வெக்டர் நம்ம எப்படி எழுதலாம்னு பார்த்தீங்கன்னாக்கா n vector is equal to ai cap plus bj cap plus ck cap அப்படின்னு சொல்லிட்டு எழுதலாம். இது வந்து நம்மளுக்கு கார்டீசியன் சமன்பாடு. இதையே நம்ம வெக்டர் வடிவத்தில் எழுதுனா எப்படி எழுதலாம்னாக்கா r vector dot n vector is equal to some constant q அப்படின்னு சொல்லிட்டு எழுதலாம். அடுத்த கான்செப்ட் பார்த்தீங்கன்னாக்கா நம்மளுக்கு நேர்கோட்டினுடைய திட்ட வடிவம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு தெரிஞ்சுக்கணும். இப்போ இந்த நேர்கோட்டை நம்ம கன்சிடர் பண்ணுவோம். இந்த நேர்கோட்டின் மீதுள்ள புள்ளி ஏ அப்படின்னாக்கா அந்த ஏ என்ற புள்ளியை நம்ம வெக்டர் அப்படி எழுதலாம். அதே மாதிரி இந்த நேர்கோட்டினுடைய திசை வெக்டர் பி வெக்டர் அப்படின்னாக்கா இந்த ஏ வெக்டரையும் பி வெக்டரையும் வச்சு நம்ம கார்டீசியன் வடிவத்தில் எப்படி எழுதலாம் அப்படின்னாக்கா இந்த x minus x1 by b1 is equal to y minus y1 by b2 is equal to z minus z1 by b3 எழுதலாம். இதையே வெக்டர் வடிவத்தில் எழுதினாக்கா r vector is equal to a vector plus t into b vector அப்படின்னு சொல்லிட்டு எழுதலாம். சப்ஸ்டியூட் பண்ணி இப்படி எழுதலாம். இந்த வடிவம் நம்மளுக்கு தெரிஞ்சிருக்கணும். அடுத்த கான்செப்ட் பார்த்தீங்கன்னாக்கா நேர்கோட்டினுடைய திசை விகிதங்கள். இந்த ஸ்ட்ரைட் லைன் மேலே ரெண்டு புள்ளியை நம்ம கன்சிடர் பண்ணுவோம். அவற்றினுடைய ஆயத்தொலைகள் நம்மளுக்கு தெரிஞ்சதுனாக்கா இந்த நேர்கோட்டினுடைய திசை விகிதங்கள் ஏபிசிசி அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கன்சிடர் பண்ணிக்கிட்டோம் அப்படின்னாக்கா அந்த ஏபிசியை நம்ம எப்படி எழுதலாம் அப்படின்னாக்கா x2 minus x1, y2 minus y1, z2 minus z1 அப்படின்னு சொல்லிட்டு இந்த நேர்கோட்டினுடைய திசை விகிதங்கள் நம்மளால் எழுத முடியும். இது நம்மளுக்கு தெரிஞ்சிருக்கணும். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா இரு புள்ளிகளுக்கு இடைப்பட்ட தொலைவு நம்மளுக்கு என்னன்னு சொல்லிட்டு தெரிஞ்சுக்கணும். இரண்டு புள்ளிகள் நம்ம கன்சிடர் பண்ணுவோம். அந்த ரெண்டு புள்ளிகளை இணைச்சா நம்மளுக்கு ஒரு லைன் செக்மெண்ட் கிடைக்கும். அந்த இரண்டு புள்ளிகளுக்கு இடைப்பட்ட தொலைவை நம்ம கண்டுபிடிக்கிறதுக்கு நம்மளுக்கு என்ன ஃபார்முலா அப்படின்னாக்கா AB is equal to root of x2 minus x1 whole square plus y2 minus y1 whole square plus z2 minus z1 whole square. இந்த ஃபார்முலா நம்மளுக்கு தெரிஞ்சிருக்கணும். இப்போ இந்த கணக்கில் என்ன கொடுத்துருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னாக்கா ஒரு புள்ளி கொடுத்துருக்காங்க. அந்த புள்ளினுடைய ஆயத்தொலை 0 1, 2ன்னு சொல்லிட்டு சொல்லிட்டாங்க. இந்த புள்ளி வழியாக ஒரு நேர்கோடு செல்கிறது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கிறாங்க. அந்த நேர்கோட்டினுடைய பேர் வந்து எல்லுன்னு சொல்லிட்டு சொல்லிட்டாங்க. இந்த நேர்கோடை மற்றொரு நேர்கோடு வெட்டுகிறது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கிறாங்க. இந்த நேர்கோட்டினுடைய சமன்பாடை நம்மளுக்கு கொடுத்துருக்காங்க. அதுக்கடுத்து என்ன சொல்லியிருக்கிறாங்க, இந்த எல் என்கிற நேர்கோட்டிற்கு இணையாக ஒரு தளம் இருக்குன்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கிறாங்க. அந்த தளத்தினுடைய சமன்பாடை நம்மளுக்கு கொடுத்துருக்காங்க. அதுக்கு அடுத்தது ஒரு புள்ளி கொடுத்துருக்காங்க, பி என்கிற ஒரு புள்ளி கொடுத்துருக்காங்க. அதனுடைய ஆயத்தொலை கொடுத்துருக்காங்க. அந்த பி என்கிற புள்ளியிலிருந்து இந்த நேர்கோட்டிற்கு இடைப்பட்ட தூரம், இந்த தூரம் தான் நம்மளை கால்குலேட் பண்ண சொல்லியிருக்கிறாங்க. இப்போ நம்மளுக்கு தளத்துடைய சமன்பாடு கொடுத்துருக்காங்க இல்லையா? அதை வச்சு இந்த தளத்துடைய செங்குத்து வெக்டர் நம்மளால எழுத முடியும். எப்படி எழுதலாம் பாருங்க. N vector is equal to 2i cap plus j cap minus 3k cap அப்படின்னு சொல்லிட்டு எழுத முடியும் இல்லையா? அதே மாதிரி பாருங்க, இந்த நேர்கோட்டுடைய சமன்பாடை கொடுத்துருக்காங்க. அந்த நேர்கோட்டுடைய சமன்பாடுலேருந்து அந்த நேர்கோட்டினுடைய பொது புள்ளியை நம்மளால எடுத்து எழுத முடியும். இப்போ பாருங்க, நம்மளுக்கு ஏற்கனவே கொடுத்துருக்க இந்த புள்ளிக்கு எந்த பேரும் அவங்க கொடுக்கல, அதை நம்ம ஏன்னு சொல்லிட்டு வச்சுக்கலாம். அதே மாதிரி இந்த வெட்டுகிற இந்த புள்ளி பார்த்தீங்கன்னாக்கா இதுக்கு நம்ம பின்னு சொல்லிட்டு பேர் கொடுத்துக்கலாம். இப்போ இந்த பி என்கிற புள்ளி பார்த்தீங்கன்னா இந்த இரண்டு நேர்கோடுகளுக்குமே பொதுவான புள்ளி. நம்மளுக்கு எந்த நேர்கோட்டுடைய சமன்பாடு தெரியும்? இந்த நேர்கோட்டுடைய சமன்பாடு அவங்க கொடுத்துருக்காங்க, அது நம்மளுக்கு தெரியும். இதுல இருந்து இந்த பி என்கிற புள்ளியினுடைய ஆயத்தொலைகள் நம்மளால எடுத்து எழுத முடியும் இல்லையா? எப்படி எடுத்து எழுத முடியும்? இந்த சமன்பாடை நம்ம ஏதாவது ஒரு கான்ஸ்டன்ட்டுக்கு நம்ம ஈக்குவேட் பண்ணலாம். லாம்டா அப்படின்ற ஒரு கான்ஸ்டன்ட்டுக்கு நான் ஈக்குவேட் பண்ணுறேன். ஈக்குவேட் பண்ணிட்டு இதுலேருந்து எக்ஸ் ஒய் இசட் வேல்யூஸை நம்ம எடுத்தா அது பி என்கிற புள்ளியினுடைய ஆயத்தொலையாக எடுத்துக்கலாம் இல்லையா? இப்போ பாருங்க, எப்படி எடுத்து எழுதலாம் பாருங்க. இப்போ இந்த பி என்கிற புள்ளியினுடைய ஆயத்தொலை எப்படி எழுதலாம் பாருங்க. 2 லாம்டா ப்ளஸ் 1 அப்படி எழுதலாமா? அடுத்தது 3 லாம்டா ப்ளஸ் 2, அடுத்தது 4 லாம்டா ப்ளஸ் 3.
இதை இப்படி பியினுடைய ஆயத்தொலை நம்ம இப்போ கிடைச்சிருச்சு. இது அடுத்தது பாருங்க, இந்த ஏ பி அப்படின்ற இந்த இரண்டு புள்ளிகளினுடைய இந்த இரண்டு புள்ளிகள் தெரிந்தால் இந்த லைன் எல்னுடைய திசை விகிதத்தை நம்மளால் எழுத முடியும். டைரக்ஷன் ரேஷியோஸை நம்மளால் எழுத முடியும். டைரக்ஷன் ரேஷியோஸ் தெரிஞ்சிச்சுன்னா அதை வச்சுக்கிட்டு நம்ம அந்த பி வெக்டர் டைரக்ஷன் வெக்டர் நம்மளால் எழுத முடியும். இப்போ நான் இந்த நேர்கோட்டினுடைய டிரெக்ஷன் பி வெக்டரை எப்படி எழுதலாம் அப்படின்னாக்கா, B vector is equal to நம்மளுக்கு திசை விகிதத்தை நம்ம எப்படி எழுதுவோம்? x2 minus x1, y2 minus y1, z2 minus z1. அதை அப்படியே வெக்டராக எடுத்து எழுதினா x2 minus x1 I cap into I cap அப்படி எழுதலாம். அப்போ இதை வந்து நான் x2 y2 z2, இதை x1 y1 z1 அப்படின்னு வச்சுக்கிட்டா நம்மளுக்கு x2 minus x1 into I cap, அதாவது 2 lambda plus 1 minus 0 into I cap plus அதே மாதிரி பாருங்க 3 lambda plus 2 minus 1 into j cap plus 4 lambda plus 3 minus 2 into k cap. இதை சிம்பிளிஃபை பண்ணால் என்ன கிடைக்கும் பாருங்க. இப்போ பி வெக்டர் என்ன கிடைக்கும் பாருங்க, 2 lambda plus 1 I cap plus 3 lambda plus 1 j cap plus 4 lambda plus 1 k cap. இப்போ நம்ம கண்டுபிடிச்சிருக்கிறது பி வெக்டர். இப்போ இந்த லைன் எல்னுடைய டிரெக்ஷன் வெக்டர் எந்த டைரக்ஷனில் இருக்கும்? இந்த டைரக்ஷனில் இருக்கும். அப்போ இவை இரண்டு ஒன்றுக்கொன்று செங்குத்தாக இருக்கும். இப்போ இரண்டு வெக்டர்கள் ஒன்றுக்கொன்று செங்குத்தாக இருந்துச்சுனாக்கா நம்ம எப்படி எழுதலாம்? அவற்றுடைய டாட் ப்ராடக்ட் நம்மளுக்கு 0ன்னு சொல்லிட்டு எழுதலாம். அதாவது எப்படி எழுதலாம்? இது வந்து என் வெக்டர், இது வந்து பி வெக்டர், அதாவது இது வந்து நம்மளுக்கு பி வெக்டர். இப்போ நம்ம எப்படி எடுத்து எழுதலாம்னாக்கா n vector dot b vector is equal to 0ன்னு சொல்லிட்டு எழுதலாம். இவையினுடைய திசை விகிதங்களின் பெருக்கற்பலனின் கூடுதல் நம்மளுக்கு பூஜ்ஜியமாக இருக்கும். அப்போ நம்ம எப்படி எழுதலாம்? 2 into 2 lambda plus 1 எடுத்து எழுதலாமா? 2 into 2 lambda plus 1 plus அடுத்தது 1 into 3 lambda plus 1 plus minus 3 into 4 lambda plus 1 minus 3 into 4 lambda plus 1. இதனுடைய மதிப்பு எதுக்கு சமமாக இருக்குன்னா பூஜ்ஜியத்துக்கு சமமாக இருக்கும். இப்போ இதுலேருந்து நம்ம லேம்டா மதிப்பை ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். உள்ளே கொண்டு போய் பெருக்கினா என்ன கிடைக்கும் பாருங்க. 4 lambda plus 2 plus 3 lambda plus 1 minus நம்மளுக்கு இது பெருக்குன்னா 12 லேம்டா, இந்த இடத்துல minus 3, this is equal to 0.
இந்த சுருக்குனா என்ன கிடைக்கும் பாருங்க. 4 + 3 7, 7 - 12 நம்மளுக்கு -5 லேம்டா. இப்போ -5 லேம்டான்னு கிடைக்கும். 2 + 1 3, 3 - 3 நம்மளுக்கு 0. அதனால் this is equal to 0ன்னு சொல்லிட்டு கிடைக்கும். இப்போ லேம்டா மதிப்பு என்னன்னு கிடைக்கும்? நம்மளுக்கு 0ன்னு சொல்லிட்டு கிடைக்கும். லேம்டா மதிப்பு தெரிஞ்சிருச்சுனாக்கா நம்ம B என்கிற இந்த புள்ளினுடைய மதிப்பு என்ன கிடைக்கும் பாருங்க. 0 அப்படியே சப்ஸ்டியூட் பண்ணுங்க. அப்போ 1, 2, 3 அப்படின்னு சொல்லிட்டு கிடைக்கும். இப்போ இந்த புள்ளி A இல்லையா, இந்த புள்ளி B. இப்போ இந்த B என்கிற புள்ளினுடைய ஆயத்தொலை என்ன கிடைச்சிருக்கு? 1, 2, 3ன்னு கிடைச்சிருக்கு இல்லையா? இப்போ நம்ம இந்த ஸ்ட்ரைட் லைன் L என்கிற இந்த ஸ்ட்ரைட் லைனோட ஈக்குவேஷன் நம்மளுக்கு எழுத முடியும் இல்லையா? இரண்டு புள்ளிகள் தெரிஞ்சால் நம்ம என்ன சமன்பாடை பயன்படுத்துவோம்? X minus x1 by x2 minus x1 is equal to y minus y1 by y2 minus y1 is equal to z minus z1 by z2 minus z1. அந்த ஃபார்முலா பயன்படுத்தி நம்ம இந்த L என்கிற இந்த நேர்கோட்டினுடைய சமன்பாடை கண்டுபிடிக்கலாம். அப்போ இதை வந்து நம்ம புள்ளியாக வச்சுக்கலாம். இப்போ x minus 0 by 1 minus 0 this is equal to y minus 1 by 2 minus 1 this is equal to z minus 2 by 3 minus 2. இந்த சமன்பாடை சுருக்குனா என்ன கிடைக்கும் பாருங்க. X by 1 is equal to y minus 1 by 1 is equal to z minus 2 by 1. இப்போ இந்த டினாமினேட்டரில் இருக்க இந்த 1 1 எல்லாமே நம்மளுக்கு என்னது? Direction ratios. அப்போ இந்த B vector நம்ம எப்படி எழுதலாம் பாருங்க. B வெக்டரை I cap plus j cap plus k cap அப்படின்னு சொல்லிட்டு எழுதலாம். இந்த L என்கிற இந்த நேர்கோட்டினுடைய திசை வெக்டர் நம்மளுக்கு தெரிஞ்சிருச்சு. இப்போ அடுத்தது என்ன கேட்குறாங்க? இப்போ இந்த புள்ளிக்கு அவங்க எதுவும் பேர் கொடுக்கல, நம்ம Q அப்படின்னு சொல்லிட்டு பேர் கொடுத்துக்கலாம். இந்த PQ இந்த டிஸ்டன்ஸ் தான் நம்மளை கேட்குறாங்க இல்லையா? அப்போ இந்த Q என்கிற இந்த புள்ளியினுடைய ஆயத்தொலை நம்மளுக்கு தெரிஞ்சிருக்கணும். அந்த Q என்கிற புள்ளி எங்கே இருக்குது? L என்கிற இந்த நேர்கோட்டின் மேலே இருக்குது. இப்போ நம்ம முன்னாடி பண்ண மாதிரியே இந்த Q என்கிற இந்த புள்ளியினுடைய ஆயத்தொலைகள் நம்மளால் கண்டுபிடிக்க முடியும். எப்படின்னா இதை நான் எதுக்கு ஈக்குவேட் பண்ணுறேன்? இந்த நேர்கோட்டுடைய சமன்பாடை ஒரு கான்ஸ்டன்ட்டுக்கு ஈக்குவேட் பண்ணலாம். நான் ஏற்கனவே லேம்டான்ற கான்ஸ்டன்ட்டை நம்ம யூஸ் பண்ணதால் இந்த இடத்துல மியூ அப்படின்ற கான்ஸ்டன்ட்டை நம்ம யூஸ் பண்ணலாம். அப்போ இந்த நேர்கோட்டுடைய சமன்பாடை நான் மியூ அப்படின்ற இந்த கான்ஸ்டன்ட்டுக்கு நான் ஈக்குவேட் பண்ணால் இந்த x y z அப்படின்ற அந்த மதிப்பை நம்ம ஈஸியாக கண்டுபிடிக்கலாம். அதை நான் கியூனுடைய ஆயத்தொலையாக வச்சுக்கிறேன். அப்போ Q of x comma y comma z எப்படி எடுத்து எழுதலாம் பாருங்கள். 1 into mu mu 1 into mu mu, இந்த இடத்துல -1 இருக்கிறதால இங்கே +1 மாறும். அதே மாதிரி பாருங்கள் மியூ +2ன்னு சொல்லிட்டு எழுதலாம்.
இது வந்து Q என்கிற இந்த புள்ளியினுடைய ஆயத்தொலை. இப்போ பாருங்கள், நம்மளுக்கு PQனுடைய டிஸ்டன்ஸை நம்ம கண்டுபிடிக்க போகிறோம். இந்த PQ என்பது செங்குத்து தூரம். அப்போ இது என்னவா இருக்கும் பாருங்க, இது வந்து 90 டிகிரியாக இருக்கும். அப்போ PQ vector dot B vector is equal to 0ன்னு சொல்லிட்டு எழுத முடியும். ஏன்னா ஒன்றுக்கு ஒன்று செங்குத்தான் தான் அவை இரண்டினுடைய புள்ளி பெருக்கம் நம்மளுக்கு 0வாக இருக்கும். இப்போ PQ vector நம்மளால் எழுத முடியும். அதே மாதிரி ஏற்கனவே நம்மளுக்கு B vector என்னன்னு சொல்லிட்டு தெரிஞ்சிருக்கு இல்லையா? அப்போ B vector நம்மளுக்கு ஏற்கனவே தெரியும். PQ வெக்டரை இந்த இரண்டு புள்ளிகள் தெரிஞ்சால் நம்ம PQ வெக்டரை நம்ம எப்படி எழுதலாம்னு இப்போ தான் பார்த்தோம் இல்லையா? அப்போ PQ வெக்டரை எப்படி எடுத்து எழுதலாம்னு பார்த்தீங்கன்னாக்கா, இங்கே Q vector இருக்குது, அங்கே P vector இருக்குது இல்லையா? அப்போ mu minus 1 I cap plus mu plus 1, இந்த இடத்துல -9 இருக்கிறதுனால நம்மளுக்கு +9 வரும், into j cap plus mu plus 2, இந்த இடத்துல -2 into k cap. This is equal to mu minus 1 I cap plus mu plus 10 j cap plus mu k cap. இப்போ நம்ம கண்டுபிடிச்சிருக்கிறது என்னது? PQ vector. PQ வெக்டரையும் B வெக்டரையும் டாட் ப்ராடக்ட் பண்ணால் நம்மளுக்கு என்ன கிடைக்கும்? 0 கிடைக்கும். ஏன்னா இவை இரண்டும் ஒன்றுக்கொன்று செங்குத்தாக இருக்குது. அப்போ 1 into mu minus 1, 1 into mu minus 1 plus இதில் பார்த்தீங்கன்னா 1 into mu plus 10, 1 into mu plus 10, 1 into mu plus 1 into mu. This is equal to 0. இப்போ இதை சிம்பிளிஃபை பண்ணால் mu minus 1 plus mu plus 10 plus mu, this is equal to 0. இப்போ mu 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 3 mu plus 9 இல்லையா? This is equal to 0. 3 mu is equal to minus 9, mu is equal to நம்மளுக்கு -3. Mu மதிப்பு -3ன்னு சொல்லிட்டு கிடைச்சிருக்கு. அப்போ நம்ம இந்த mu q மதிப்பை நம்ம எப்படி எடுத்து எழுதலாம் பாருங்கள். இந்த கியூனுடைய மதிப்பு என்னவா மாறிட்டு பாருங்கள். mu மதிப்பு என்னன்னு சொல்லிட்டு பார்த்தோம், -3ன்னு சொல்லிட்டு பார்த்தோம். அப்போ இதை எப்படி எடுத்து எழுதலாம்னாக்கா -3 comma -3 plus 1 comma -3 plus 2 இல்லையா? அப்போ அதை சிம்பிளிஃபை பண்ணால் -3 comma -2 comma -1ன்னு சொல்லிட்டு கிடைக்கும். அப்போ Q என்கிற இந்த புள்ளினுடைய மதிப்பு என்ன? -3 comma -2 comma -1. இப்போ Q என்கிற இந்த புள்ளினுடைய மதிப்பு தெரியும், P என்கிற இந்த புள்ளினுடைய மதிப்பு தெரியும். இவை இரண்டுக்கான தூரத்துக்கான ஃபார்முலாவும் நம்மளுக்கு தெரியும் இல்லையா? அப்போ ஈஸியாக நம்ம PQ மதிப்பை கண்டுபிடிச்சிடலாம். இப்போ Q என்கிற இந்த புள்ளினுடைய மதிப்பு என்ன? ஆயத்தொலை என்ன? -3 comma -2 comma -1 இல்லையா?
அப்போ Q என்னது? -3, -2, -1. அடுத்தது பார்த்தீங்கன்னா P என்கிற புள்ளியினுடைய மதிப்பு என்னன்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க, 1, -9, 2. அப்போ PQனுடைய தூர வாய்ப்பாடு நம்மளுக்கு தெரியும். PQ square is equal to நம்மளுக்கு -3 -1, -3 -1 whole square plus -2 plus 9 whole square plus -1 -2 whole square. This is equal to 4 square எழுதலாமா? இது பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு 7 ஸ்கொயர், இது பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு 3 ஸ்கொயர். அப்போ 16 plus 49 plus 9 இது எல்லாத்தையும் கூட்டினா நம்மளுக்கு என்ன கிடைக்கும்? 74. PQ square is equal to 74. அப்போ PQ is equal to என்ன கிடைக்கும்? ரூட் 74 அப்படின்னு சொல்லிட்டு கிடைக்கும் இல்லையா? இப்போ ரூட் 74 பாருங்கள், எத்தனாவது ஆப்ஷனாக வந்திருக்கு? Second option B, option B இல்லையா? அப்போ விடை என்னன்னு பாருங்கள், ஆப்ஷன் பி ரூட் 74. இதுதான் நம்மளுக்கு சரியான விடை. என்ன மாணவர்களே, இன்றைக்கி நம்ம இரண்டு புள்ளிகளுக்கு இடைப்பட்ட தூரத்தை எப்படி கணக்கிடுறது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சம்மில் பார்த்தோம் இல்லையா? மீண்டும் வேறொரு நாள் வேறொரு கணக்கோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.